இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இந்த படத்துக்கு தனியாக அந்த படத்துக்கு தனியாக தான் வேலை பார்க்குறதில்ல எல்லா படமும் ஒரே உழைப்பு தான் அப்படி தான் உழைக்கிறோம் நம்ம எல்லாரோட மனசுமே ஒரு நல்ல வெற்றிக்காக தான் இயங்கி கிடக்கு ஒரு பர்த்திவீரன் மாதிரி ஒரு வெற்றி வேணும் சுப்பிரமணியபுரம் மாதிரி ஒரு வெற்றி வேணும் நாம் கண்ட வெற்றியவே திரும்ப நாம் வெல்லணும் அதை ஜெயிக்கணும் இதை ஜெயிக்கணும் இல்லாமல் நம்ம வெற்றியவே நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு போராட்டம் தான் அப்பாவில் சந்திச்சது அதற்கு பிறகு தனியாக நின்று ஒரு படைப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆகிருக்கு ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்கோம் ஏன்னா இதில் சேர்ந்தது எல்லாமே நல்ல மனசு இருக்கிறவங்க சொன்னா சேர்ந்தாங்க ஏன்னா அது அமையாது ஒரு சில படைப்புங்கிறதுனா அதுவே அமைச்சுக்கும் கதையை இயக்குனர் இயக்குனர் நல்ல கதை இயக்குநரை இயக்கம்னு சொல்லுவார் பாலுமத்ராசார் அந்த மாதிரி தான் இந்த கதை தனக்கு தேவையான ஆட்களை அதுவே சேர்த்துருச்சு அந்த வந்து கதையை சொன்னோன்னு நான் சொன்னேன் முதல்ல நீங்கள் போய் பாரதிராஜ அப்பா பாருங்க அப்பா கதை கேட்டு ஓகேனார்னா நம்ம உடனே போகலாம் இல்லை உங்கள் தேதி நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா உடனடியாக பேசினோம் போய் கதை சொன்னார் எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு நடிக்கிறேன்னு சொல்லிட்டார் அப்புறம் என்ன படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்புறம் அம்மா வந்தாங்க அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க இப்படி ஒவ்வொருத்தராக இதுக்குள்ளே சேர்ந்தாங்க நல்ல தயாரிப்பாளர் எப்போவுமே சிரிச்சும் அம்மாவே இருப்பார் சார் எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது அவர் நிற்பார் சிரிப்பார் நானும் சிரிச்சுட்டு போயிருவேன் அப்புறமா தான் தே ஜார் அவருத்தர் சிரிச்சிட்டே இருக்காரு அப்படின்னா இன்னும் அவர்தான் நான் தயாரிப்பாளர் இருக்கும் நான் சந்தேன் அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார் அவருக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு இந்த கதை அப்படியே படமாகணும் இதுக்கு என்ன அப்படின்றது மட்டும்தான் அவர் மனசில் இருந்தது நேர்மையும் உண்மையும் எப்போவுமே வெல்லும் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும் நேர்மை பற்றி நிறையா இருக்கும் அதாவது இயல்பாக இருக்கிறது தான் நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய காலங்களில் அப்படி தான் கடந்து வந்திருக்கேன் ரொம்ப இயல்பாக தான் இருப்போம் எனக்கும் அமீரண்ணனுக்குமான உறவு அப்படி தான் ஆரம்பிச்சிடுது எனக்கு அமீரண்ணன் தெரியும் தூரமாக இருந்து நம்ம சேரன் ஆஃபீஸுக்கு வெளியில் ஒரு டீ கடையில் நின்றுட்டுருக்கேன் அப்போ உன்னை சேரன் ரிலீஸ் ஆயிடுச்சு அண்ணன் வந்து சேனண்ணை பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்குது அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில் வந்திருக்காரு எனக்கு தெரியாது நான் டீ கடையில் ரோட்டில் நின்றுருக்கேன் போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார் அந்த டீக்கெட் கூட டீக்கெடை கிடையாது தள்ளுவண்டியில் கடை வச்சுருப்பாங்க நேராக இறங்கி வந்தாலும் உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி உன்னை சாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொந்தமாக ஒரு படம் எடுக்கிறேன் ராமன் ஒரு படம் அதுக்கு இன்னும் ரெண்டு நாளில் பூஜை இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னா அப்படி தான் ஆரம்பித்தது அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டர் வெளியில் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கேன் எங்கே இருக்க அப்படின்னு ஒரு ஃபோனு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்துட்டு அண்ணே உதயம் தேட்டருக்கு வெளியில ஒரு பஸ் ஸ்டாப் கிட்ட நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போதான் அவனை கடந்து போனேன் இந்த யூட்டர் நடிச்சு வரேன் ஏன் ரோட்ல நின்று வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிட்டு போனேன் இந்த உண்மை இருக்குல்ல இதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கும் சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படிதான் எல்லாத்தையும் விட்டாச்சு மூணு மெகா மூணு மெகாவையும் கொடுத்தாச்சு இந்த அசோசியேட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் நிராயுத பணியா போறேன் அங்கே என்ன பண்ணி வச்சுருந்துருக்கேன் ஒருவேளை இவர் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு வேறு ஏதாவது பண்ணார் நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஷூட் வச்சுக்கோன்னு சொல்லி சசி வச்சுருந்துருக்கேன் எனக்கு தெரியாது யாரும் பக்கத்து ரூம்லேயே இருந்திருக்கான் அந்த சப்ஷூட் நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு தெ நான் நான் பாட்டுக்கு போனேன் நான் பாட்டுக்கு நின்னேன் ஏன்னாப்பா எனக்கு கூப்பிடவே மாட்டுறீங்க அப்படின்னா இல்லை இல்லை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க அப்புறமா எடுப்போம் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கு முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்தாங்க மூணாவது நாள் போய் ஷூட் பண்ணுறோம் ஒரே ஒரு ஷார்ட்னு அடிச்சு நீ கிளம்புங்க அப்படின்னாங்க நான் போய் என்ன பண்ண போகிறேன் தான் எடுத்துகிட்டு இருக்கல நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியம் கட்டிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருந்தேன் க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது சசி கூப்பிட்டான் அண்ணே இதுவா அதை பார்க்குறதுக்குலாம் ஆள் இருக்குது நான் நடிக்கிறேன் நீ எடு அப்படின்னா அங்கே தான் ஆரம்பிச்சிது ஒரு உண்மையும் நேர்மையும் தான் நம்மளை எழுத்துக்கிட்டே போகும் அது முடித்தோன்னே சசி சொன்னான் நீ சொல்லு நீ சொல்லு அவங்களா பேசிக்கலாம் என்னடா பண்ணல ஒரு சப்ஷியூட் வச்சுருந்தோம் பக்கத்தில் அது அவனுடைய நேர்மை ஒரு சப்ஷியூட் வச்சுருந்தோம் உன் கையில் நான் மைக்கை கொடுத்தோன்னே அவனை ராத்திரி ஒரு ராத்திரி அனுப்பிச்சிட்டேன் அங்கேருந்து அப்படின்னு சொன்னோம் முதல் முதலாக நடிக்க போகும்போது எங்கள் டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங் ஒல்லியாக ஒருத்தன் நான் போய் நிற்கிறேன் என்னமோ தெரில என்னை பிடிக்கல அவங்களுக்கு அப்போ ஒரு காட்சி அப்போ கூட நடிக்கிற அந்த நடிகர்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு ஓங்கி ஒரு இடத்து எடுத்துங்க நீங்கள் எத்தனை இடத்துல அவன் போய் வெளியே விழணும் அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எனக்கு தெரியாது நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன் அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன் என் அந்த நடிகர் ஓங்கி எத்துனார் நான் அவர் எத்தனை தாண்டி என்கிட்ட போய் விழுந்துட்டேன் அவங்களா சிரித்தாங்க எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது ஒன்புறாங்க திரும்ப போயிருந்தேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் ஆனால் நான் நடிகனை ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தது அதே இயக்குனர் அவர்கிட்டே வேலைக்கு சேர்ந்தேன் நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை நான் அவரை விட்ட வெளியே போகிறேன்றப்போ கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன் அந்த நடிகர் போவும் இருக்கார் என்னுடைய நண்பர் தான் அவரும் அவர் எப்போ பார்த்தாலும் ஏ சாரிடா அன்னைக்கு கூட மிதிச்சதுக்கு எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிதிச்ச நீ மிதித்த தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன் இப்படி கடந்து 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 தான் ஒரு இடத்த வந்து நின்றுருக்கோம் இது நேர்மன்ற தனி வார்த்தையெல்லாம் கிடையாது நம்மளுடைய இயல்பு நம்மளுடைய உண்மைத்தன்மை முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத எதிர்ப்பு வம்பில் மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்க இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏ அவங்க கூட சேராத நான் ரொம்ப நல்லவன் ஏதாவது ஒம்பில் எடுத்து விட்டுருவான் அவங்க அப்படின்னு அந்த அளவுக்கு நமக்குள்ள புரழ்வு அதிகமாகிடுச்சு நந்தா அவருடைய ஒரு படைப்பு திடீர்னு ட்ரெய்லருக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு போனேன் இதற்கு முந்தைய படைப்பு அதே மாதிரி தான் அண்ணே இந்த ஓப்பனிங் வாய்ஸ் கொடுக்கணும் யாரோ கேட்டோங்க வரேன் அதுக்கும் பேசினேன் அதாவது நந்தாவுக்கு எனக்கும் இடையில ஏதோ ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது இன்னும் சொல்ல போனால் சோலா கிரியேஷன்ஸில் நான் ஒரு கதை சொல்லிட்டு வரேன் கதை சொல்லிட்டு வெளியே வரும்போது பொன்றாங்கன்னு சொல்கிறார் காலையில் தாண்டா ஒருத்தர் வந்து கதை சொன்னான் நான் ஓகே பண்ணிட்டேனே நேன் அப்படின்னாரு என்ன கதைன்னு அப்படின்னா அதுதான் கல்லூரியின் கதை அங்கேருந்து ஆரம்பித்தார் இவர் யார் நம்ம இப்போ போனோம் ஒரு ஒரு காலையில் ஒருத்தர் வந்து ஓகே பண்ணிட்டு போயிருக்காரு அவர் யாருன்னு சொல்லி தேடி தான் நான் நடந்தால் பார்த்தேன் அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பழக்க வழக்கம் பட் என்னன்னா ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் என்னை விட நல்லவன் நந்தா அவ்வளவு நேர்மையானவன் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நான் அந்த ரெண்டாவது அது அந்த செயினை எடுத்து இது யாரு யாருனாலும் கேட்பேன் நந்தா ஐயோயோ அப்படின்னு சொல்லி தள்ளி ஓடிடுவேன் அவ்வளவு நல்லவன் அந்த மனசுக்கு எப்பவோ மிகப்பெரிய ஒரு எழுத்து தொற்றுக்கணும் இருக்கணும் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் எஃபர்ட்ஸ் போடலாம் ஆனால் நமக்கு என்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது காலம் தான் அந்த காலம் இப்போ வந்துடுச்சு நந்தா உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய உண்மை தன்மைக்கும் நம்ம வாணிக்க மாதிரி தான் நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் ஜெயிச்சிக்கிட்டே இருப்பீங்க இந்த கதை கேட்ட உடனே என்ன சொன்னேன் எனக்கு எழுதி கொடுத்துருங்க ஏன்னா இவர் சொன்ன ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் பண்ணுறாரு அப்படியே பார்த்துட்டு இருந்தால் அவரும் எழுதுவாரு நம்மளே அழைச்சிடுறாரு நான் சொன்னேன் ஏய் இரு அதெல்லாம் அப்புறம் இம்ப எழுதி எனக்கு புத்தகமாக கொடுங்க நான் தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் தனியாக எனக்கு ஒரு புக்கு வந்தது அந்த புக்கு படித்த உடனே சொன்னேன் உடனே ஷூட்டிங் போவோம் இல்லை நீங்கள் அங்கே ஹைதராபாத் நான் எங்கே இருந்தாலும் வருவேன் அப்படிதான் சாட்டை நடந்தது அன்பகன் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு இதை உடனே சொல்லிடணும் உடனே சொல்லிடணும் ஒரு சில கதைகள் நம்மளை கூட்டிட்டு ஓடும் அந்த கதைகள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை நம்மளை இயக்கும் அப்படிதான் திரும்ப தன்னை தன்னை உருவாக்கிக்கிச்சு நாங்களாம் யாரும் எதுவும் பண்ணலை அதுவாக தன்னை உருவாக்கிக்கிச்சு அதுக்கு தேவையான ஆட்களை அதுவே எடுத்துக்கிச்சு அனன்யா ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ரொம்ப பயங்கரமாக நடிச்சுருக்கம்மா நானே தான் படம் பார்த்தேன் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க ஏன்னா நான் கண்டுபிடிச்ச பொண்ணு எப்படின்னா சசி இருக்கானே எதை கொண்டு வந்து நிப்பாட்டாலும் நொட்ட சொல்லுவான் நாடோடிகளில் ஹீரோயின் தேடணும் ஹீரோயின் தேடணும்னு சொல்லி நானும் கதிரும் தேடுறோம் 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 ஒரு ஒரு ரெண்டு மாசமா தேடி இருக்கோம் இப்போ இந்த பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சி கதிர் வந்து ஒரு வீடியோ பண்ணிட்டான் வீடியோ பண்ண பிறகு நைட் ஒரு ரெண்டு மணிக்கு நான் முடிச்சிருக்கேன் டக்குன்னு எந்திரிச்சு சகோ முடிச்சிருக்கீங்க இல்ல சகவா நைட்டு படக்குன்னு முடிச்சு பார்த்தா அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்க்கணும் நான் படக்குன்னு முடிச்சு பார்த்தா நல்லா இருக்கானு ஆமாங்க பிடிக்கணும்ல எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம் திடீர்னு பார்க்கறது திரும்பி பார்க்கறது இப்படியெல்லாம் பார்த்தா அது பொண்ணு பிடிச்ச மாதிரி இருக்கா மூஞ்சி அப்படின்னு அது கடைசி பாருங்கள் எனக்கே வந்து நிற்கிது நல்ல நல்லா நடிச்சிருக்கீங்க உங்களுக்கான இடம் பெரிய இடம் இருக்குது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் எங்கள் அம்மா அம்மா பற்றி நான் சொல்லணும் அப்படின்றதே இல்லை அப்படி நின்னாலே அது அப்படி இருக்கும் நேற்று முந்தா நாளில் படம் பார்க்கும்போது கூட என்னை அறியாமல் நாங்கள் தான் ஸ்க்ரீனில் நிற்கிறோன்றதை தாண்டி எனக்கு ஜெவுன்னு தூக்குச்சு அம்மா ஒரு சத்தம் கொடுப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்க அந்த இடம் என்னை அறியாமல் அப்படியே எடுத்துகிட்டு போச்சு அதுதான் ஒரு சில இடத்துல ஒரு சிலவங்க நிற்கணும் அவங்க நின்னாதான் தான் அது படைப்பு அவங்க நின்னாதான் தான் அதுக்கு உயிர் வரும் அப்பா பாரதிராஜ் அப்பாவோட நடிக்கும்போது என்னை அப்படியே பார்ப்பாரு பென் பெட்டர் நடிகன் நைட்டு அப்படிப்பா அது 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 வந்து என்னென்னா மனோஜ் கூட சொன்னார் மனோஜ்னாலும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு மனோஜ் படமாதிரி சொன்னார் இல்லைடா நீ அப்பா கூட நிற்கும் போது அவரையே பார்த்து ரசிக்கிட்டே இருக்காது அது தெரியுது அப்போ வேறே என்னடா அப்படி இருந்தது அப்படி தான் இருந்தது அந்த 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 நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் அவரோட நிற்கும் போது இருந்த அந்த சக்தியும் அந்த மகிழ்ச்சியும் அதுக்கு அதவே இல்லை நந்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும் மகிழ்ச்சியா இருக்கு என் பிள்ளைங்க வாங்க வாடா என் பிள்ளைங்களாவே இருந்தாங்க இதுல வேற என்னன்னா ஓடி வந்து ரெண்டு பேர்த்தையும் தூக்குவாரு ஒரு பக்கம் எனக்கு வெயிட் இன்னொரு இப்போ கொஞ்சம் நானும் என்னுடைய சின்ன வயது நானும் நடிச்சிருக்கேன் அற்புதமான ஒரு நடிகன் ரொம்ப பெரிய தளம் இருக்குங்க சமுதர கணி வந்து ரொம்பவே கேர் பண்ணிக்கிட்டாங்க நான் உங்க தான் சொல்றேன்